ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான மகேந்திரா டூரிஸ்டர் வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். பயங்கரமாக இருக்குது இந்த ஸ்டிக்கரிங்கும் ஃப்ரண்டில். வண்டிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னாலும் குவார்ட்டர் கிளாஸ்லையாக இருக்கட்டும், இல்லை அந்த சைடில் விண்டோவிலையாக இருக்கட்டும், எல்லா பக்கட்டுமே ஸ்டிக்கர் சும்மா தெருக்கி விட்ருக்காங்கன்னே சொல்லலாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலில் ரெண்டே ஓனரில் தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குது வண்டி மேல்மேவும். நீங்கள் பார்க்குறது தான் கண்டிஷன். இதே கண்டிஷன்லேயே இருக்கும், இதே மெயினிலே இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயரில் ரெண்டு ஒரிஜினலு, ரெண்டு ரீபல்ட்டுனா நாலுமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஐம்பது சதவீதம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூரில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளில் தான் இருக்குது. இதை வந்து எங்கே ஆடியோ போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் ஆடியோ ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்கிறாங்க. சீட்டு எல்லாமே இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இந்த கவர்லாம் மாற்றிருக்கிறாங்க. டிரைவர் சீட் கவராக இருக்கட்டும், சைடில் அந்த பேபி சீட் கவராக இருக்கட்டும், பேக்கில் பேசஞ்சர் சீட், எல்லா சீட்டு கவருமே இப்போ ரீசெண்டாக மாற்றிருக்கிறாங்க. உண்மையுமே ரொம்ப நீட்டாக இருந்தது. சரௌண்டிங் எல்லாமே அதேமாதிரி ரொம்ப தெளிவாக இருந்துச்சுங்க. எல்லா சீட்டுமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. சைடில் அதே மாதிரி புத்தி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த ரெக்ஸின் போட்டிருக்காங்க. குவார்டர் கிளாஸு, பேக்கில் அந்த பெரிய கிளாஸு எல்லாத்துக்குமே ரெக்ஸின் போட்டிருக்கிறாங்க. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் இருக்குங்க. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துடும். ஸோ இதுதான் வண்டியோட கண்டிஷன். ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். உங்களுக்கு இதே மாதிரி டூரிஸ்டர் கோச் வேனை பற்றின அப்டேட் சொன்னால் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியா வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாருங்க. பதினேழு ஐம்பது அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க மட்டும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.